நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் கோடை விடுமுறையொட்டி மலர் கண்காட்சி, ரோஜா கண்காட்சி, பழ கண்காட்சி, காய்கறி மற்றும் வாசனை திரவிய கண்காட்சி ஆகியவை நடத்தப்படுகிறது. இது தவிர படகு போட்டி, படகு அலங்கார போட்டி மற்றும் தனியார் அமைப்புகள் சார்பிலும் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்க பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சவுத் இந்தியன் கேனல் கிளப் சார்பில் நாய்கள் கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதில் 55 வகையான 450 நாய்கள் பங்கேற்றன. போட்டியில் கீழ்ப்படிதல், கட்டளையை நிறைவேற்றுதல், திறனறிவு உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற நாய்களின் உரிமையாளர்களுக்கு சான்று மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. இறுதிப் போட்டியில் நாய்களின் அணிவகுப்பு மற்றும் கண்காட்சி நடந்தது. இதில் கிரேன்டெட், கோல்டன் ரெட்ரீவர், நாட்டு ரகங்களான சிப்பிப்பாறை, கன்னி, ராஜபாளையம் உட்பட பல்வேறு ரகங்களைச் சேர்ந்த நாய்கள் அணிவகுத்தன. இதில் கோல்டன் ரெட்ரீவர் வகை நாய்கள் சுற்றுலா பயணிகளை அதிகம் கவர்ந்தன. கண்காட்சியில் பலதரப்பட்ட நாய்களை பார்வையாளர்கள் கண்டு ரசித்தனர்.